Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பசீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மகாராஷ்டிராவுல இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில பாஜக வெற்றி பெற்றாங்க. அது பாஜகவை எதிர்பார்க்காத வெற்றி அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லியிருந்தாங்க. ஆனா வெற்றி பெற்று இவ்வளவு நாட்கள் ஆகியுமே இன்னும் ஆட்சி அமைப்பதற்கான எந்த ஒரு சூழலுமே மகாராஷ்டிரா மாநிலத்தில் நிலவவே இல்லை. தனிப்பெரும் கட்சியாக பாஜக வந்துமே தன்னுடைய இரண்டு கூட்டணி கட்சிகளையும் அவங்க சமாளிக்க முடியாம திணறுவதை பார்க்க முடியுது. ஏற்கனவே eknath shinde முதலமைச்சராக இருந்தா தேர்தலை சந்திச்சாரு, அவரும் முதலமைச்சர் பதவியை ராஜினாமாவும் பண்ணிட்டாரு. அப்படி இருந்தும் இன்னும் ஆட்சி மாற்றம் என்பது நடக்கவே இல்லை. தற்போதைய சூழ்நிலையில கூட்டணி பேச்சுவார்த்தை டெல்லியில நடந்து கொண்டிருக்கும் போதே eknath shinde அவர்கள் சொந்த ஊருக்கு போய்விட்டார், அங்க சிட்டியை விட்டு காலி பண்ணி போய்விட்டார் அப்படின்ற தகவல் வெளியே இருக்கு. போகும்போதே சரத்பவார் கட்சியை சேர்ந்த ஒரு ஆளையும் சந்தித்து போய்விட்டிருக்கிறார் அப்படின்றது மிகப்பெரிய ட்விஸ்டா மாறி இருக்கு. இந்த ட்விஸ்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? மகாராஷ்டிராவில என்ன நடக்குது?
ஒரு முக்கோண காதல் போல மகாராஷ்டிராவினுடைய அரசியல் இப்போது சுற்றி சுழன்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கமான இயங்கியல். இந்த இயங்கியல் தெரிந்துதான் eknath shinde அவர்களோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். ஆனால் தெரிந்து வைத்தாரா, தெரிந்து கொண்டும் அவர்களை வென்று விடலாம் என்று நினைத்தாரா என்பது அவருக்கு மட்டுமே வெளிச்சமான உண்மை. ஏனென்று சொன்னால் நிதிஷ்குமாரை இப்படித்தான் ஒழித்து கட்டினார்கள். அதன் பிறகு எத்தனையோ கட்சிகளை நீங்கள் பட்டியலிட முடியும். தமிழ்நாட்டில் கூட எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு எந்த நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அந்த இட இப்போது eknath ஷிண்டேவுக்கு கிடைத்திருக்கிறது. முதலமைச்சராக இருந்தவரை துணை முதலமைச்சராக சொல்கிறார்கள். எப்படி ஏற்றுக்கொள்வார்? முதலமைச்சராக இருந்தவர் துணை முதலமைச்சராக இருக்க முடியுமா? அவர் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி என்று நாம் சொல்கிறோம். இப்போது அவரை ஓ பன்னீர்செல்வமாக்குவதற்கு முயற்சி செய்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அப்படித்தான் நாம் சொல்ல வேண்டும். அவர்தானே முதலமைச்சராக இருந்துவிட்டு ஏதாவது ஒரு பொறுப்பை கொடுங்கள், நான் துணை முதலமைச்சராவது இருந்து கொள்கிறேன் என்று சொன்னார் கடந்த காலத்தில். அப்படி ஒரு நிலைமைக்கு இப்போது eknath shinde தள்ளப்பட்டிருக்கிறார். கடுமையான அதிருப்தி நிலவுகிறது. துறைகளை பிரித்துக் கொள்வதிலும் மிகப்பெரிய சங்கடங்கள் இழுபறி நீடிக்கிறது. amit shah தலைமையிலே ஒரு பேச்சுவார்த்தை வெள்ளிக்கிழமை அன்று டெல்லியிலே நடைபெற்றது. amit shah தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் கூட ஒரு சுமூகமான முடிவு எட்டப்படவே இல்லை. இன்னொரு பிரச்சனை இதில் என்ன என்று கேட்டால், பாரதிய ஜனதா கட்சியினரையே அமித்ஷாவால் திருப்திப்படுத்த முடியாத நிலைமைதான் இப்போது அந்த மாநில அரசியலுக்குள் நிலவி கொண்டிருக்கிறது. ஒரு புறத்திலே தேவேந்திர fadnavis இனுடைய ஆதரவாளர்களுக்கு துறைகளை ஒதுக்கிட வேண்டும் என்பது ஆர் எஸ் எஸ் தரப்பிலிருந்து கொடுக்கப்படுகிற அழுத்தம். இதற்கு பின்னால் நிதின் கட்கரியினுடைய அரசியலும் ஒளிந்திருக்கிறது என்பதை நாம் உள்ளார்ந்து கவனிக்க வேண்டியிருக்கிறது. இப்போது பிரச்சனையே நிதின் கட்கரி சொன்ன ஆட்களுக்கு தேவேந்திர fadnavis இனுடைய ஆதரவாளர்களுக்கு கொடுப்பதா, அல்லது ஏற்கனவே ஒரு பட்டியலோடு amit shah காத்துக் கொண்டிருக்கிறார். amit shah மகாராஷ்டிரா அரசியலை தன்னுடைய மாநில அரசியல் போலவே நகர்த்துகிறார். அதற்கு காரணம் modi யினுடைய பிம்பம் சிதைந்து விடக்கூடாது என்பதற்காக amit shah மேற்கொள்கிற முயற்சி. அதற்காக தங்களுக்கு ஆதரவான ஆட்கள் அந்த கேபினெட்குள் இருக்க வேண்டும், அதுவும் அதிகாரமிக்க கேபினெட் அந்தஸ்து அவர்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும் என்பது amit shah நகர்த்துகிற காயின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி கூட்டணி கட்சிகளையே திருப்திப்படுத்த முடியவில்லை, உட்கட்சிகளையும் திருப்திப்படுத்த முடியவில்லை, சொந்த கட்சிக்காரர்களையும் திருப்திப்படுத்த முடியவில்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் amit shah தரப்பு தடுமாறி கொண்டிருக்கிறது என்பது பட்டவர்த்தனமாக தெரிகிறது. eknath shinde பொறுத்தவரையில eknath shinde ஒருபடி கீழே இறங்கி வந்திருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். இன்றைக்கு காலையில் கூட கிடைக்கப்பட்டிருக்கிற செய்தி என்னவென்று கேட்டால், நான் முதலமைச்சராக இருந்தவன் முன்னாள் முதலமைச்சர் என்று இருந்து விட்டு போகிறேன், என்னுடைய மகனுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பை கொடுத்து விடுங்கள், உள்துறையையும் சேர்த்து கொடுங்கள் என்று கேட்கிறார். ஆனால் உள்துறையை கொடுப்பதிலே மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. முதலமைச்சர் வெறும் டம்மி முதலமைச்சராக இருக்க வேண்டுமா பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர்? ஏனென்று சொன்னால் உள்துறை கீழ் தான் காவல்துறை உட்பட அனைத்து கட்டமைப்புகளும் வருகிறது. அதை கூட வைத்துக் கொள்ள முடியாமல் எந்த மாநிலத்திலாவது முதலமைச்சர் இயங்க முடியுமா? முதலமைச்சர் என்கிற நாற்காலியை கொடுத்து விட்டு அதற்கான ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் eknath shinde கொள்ளைப்புற வழியாக பறித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தால் பாரதிய ஜனதா தரப்பினர் என்ன அவ்வளவு பைத்தியக்காரர்களா? எல்லாவற்றையும் வாரி கொடுத்து விட்டு eknath shinde மண்டியிட்டு நிற்பதற்கு அதற்கான அவசியமும் இப்போது இல்லை. eknath shinde வேண்டுமென்றால் இருக்கலாம், இல்லை என்றால் வெளியேறி போகலாம் என்கிற நிலைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்திருக்கிறது. அஜித் பவாரை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இல்லை. இரண்டு இலாக்காக்கள், முக்கிய இலாக்காக்கள் கேட்கிறார், நிதித்துறையை கேட்கிறார், தருவதற்கு கூட தயாராகி விட்டார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியையும் பாருங்களேன், இவ்வளவு பெரிய வெற்றியை நீங்கள் பெற்றதாக மாறுதட்டிக் கொள்கிறீர்கள். modi இல்லாத ஒரு வெற்றி பாரதிய ஜனதா கட்சியில இப்ப பேசுபொருள் ஆகி இருக்கிறதே அதுதான். இந்த மாநிலத்தினுடைய வெற்றி modi இல்லாத வெற்றி என்றுதான் அந்த மாநில மக்களுக்கு பாரதிய ஜனதா தரப்பிலிருந்தே சொல்லப்படுகிற மகிழ்ச்சி செய்தியே அதுதான். எங்கேயும் modi யினுடைய ஆரவாரம் இல்லை, எங்கேயும் modi யினுடைய பேச்சு இல்லை. ஆனால் modi இல்லாத ஒரு வெற்றியை நீங்கள் பெற்றதற்கு பிறகும் உங்களால் மகிழ்வோடு எல்லாரையும் அரவணைத்து செல்ல முடிகிறதா என்று கேட்டால் நிச்சயமாக அரவணைத்து செல்ல முடியவில்லை. முழு அதிகாரத்தை பெற்றதற்கு பிறகும் eknath shinde நீங்கள் இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறதே. அப்ப பாரதிய ஜனதா தரப்புக்கு ஒரு பயம் இருக்கிறது, ஒரு அச்ச உணர்வு இருக்கிறது. எங்க eknath shinde விட்டா அவர் மீண்டும் போய் சிவசேனா நாங்கள் எல்லோரும் ஒன்றாக இணைகிறோம், ஒருங்கிணைந்த சிவசேனா என்று போய் விடுவாரோ என்கிற அச்ச உணர்வு இருக்கிறது. இன்னொரு புறத்துல அஜித் பவாரை நீங்க அகாமடேட் பண்ணாம விட்டீங்கன்னா ஒருங்கிணைந்த தேசியவாத congress போய் சேர்ந்தாலும் அவர்களுக்கு பிரச்சனை தொடரும். eknath shinde கூட கொஞ்சம் உள்ளே செல்வதற்கு சிரமங்கள் இருக்கிறதே தவிர அஜித் பவாருக்கு எந்த சிரமமும் இல்லை. சரத்பவாருக்கு மிக நெருங்கிய உறவினர்களில் ஒருவர், அவருடைய அன்பை பெற்றவர்களில் ஒருவர். இப்போதும் ஒருவருக்கு ஒருவர் சந்தித்துக் கொண்டு பேசிவிட்டால் ஒரு நொடி பொழுதில் பிரச்சனை தீர்ந்துவிடும். பெரிய அளவில் அரசியல் முரண்பாடுகள் எல்லாம் அவர்களுக்குள் களையப்பட்டு விடும். ஆனால் eknath shinde uddhav தாக்கரேவுக்கும் அப்படி அல்ல. ஆனாலும் அப்படி ஒரு சூழல் கனிந்து விடும் என்றுதான் uddhav தாக்கரே தரப்பில் இருப்பவர்கள் பேசவில்லை, eknath shinde தரப்பில் இருப்பவர்கள் பேசுகிறார். இப்போது eknath shinde தரப்பிலேயே இரண்டு தரப்பாக பிரிந்து நிற்கிறார்கள். ஒருவர் என்ன சொல்கிறார்கள், நாம ஏன் இவர்களோடு மண்டியிட்டு நிற்க வேண்டும், நாம் ஒரு தனி கட்சி நடத்துகிறோம், நாம் அதிகாரத்தில் இருந்தோம், நம்முடைய நிழலில் தானே இவர்கள் இவ்வளவு காலம் பயணித்தார்கள், இப்போது என்ன திடீரென இவர்களுக்கு வெற்றி பெற்றவுடன் கொம்பு முளைத்து விட்டதா, வாருங்கள் ஒரு கை பார்த்து விடலாம் என்று ஒரு தரப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள். இன்னொரு தரப்பு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாம் தான் போதிய இடங்களை பெறவில்லையே, துணை முதலமைச்சர் பொறுப்பை பெற்றுக் கொண்டு விட்டு இந்த கூட்டணியிலேயே தொடர்ந்து அதிகாரத்தில் இருக்கலாமே என்று ஒரு தரப்பு. இப்ப என்ன செய்வது என்று தெரியாமல் தான் eknath shinde தன்னுடைய சொந்த ஊருக்கு பயணமாகி இருக்கிறார். கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுகிறது, நிதானமாக இருந்து விட்டு வருவோம் என்று. என்னை பொறுத்தவரையில் திரைமறைவு பேரங்களுக்கு அவர் தயாராகி இருக்கிறார். ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையை தனிமையிலிருந்து நடத்துவதற்குத்தான் சொந்த ஊருக்கு போயிருக்கிறார். அரசியல் தலைவர்கள் எல்லோருமே நெருக்கடியான நேரங்களில் சொந்த ஊருக்கு போய்விடுவார்கள். நான் மறுமலர்ச்சி திமுகவில் இருந்த காலத்திலேயே பார்த்திருக்கிறேன். பல நிர்வாகிகள் கட்சியை விட்டு வெளியேறுகிறார்கள், கட்சிக்குள் ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால் வைகோ கலிங்கப்பட்டிக்கு புறப்பட்டு போய்விடுவார். கலிங்கப்பட்டியில் இருந்து கொண்டுதான் நான் சொந்த ஊரில் இருக்கிறேன் என்று எல்லோரிடத்திலும் பேசுவார். அதற்கு பிரதானமான காரணம் என்ன என்று கேட்டால், சொந்த ஊரில் இருந்து கொண்டு ஒரு அரசியலை நகர்த்த வேண்டும் என்பது, நான் ஏதோ ஒரு செய்தியை சொல்ல வருகிறேன் என்பது அந்த தலைவர்களுக்கு உண்டான பாணி. அந்த பாணியைத்தான் கடைபிடிப்பார்கள். உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் முடிந்தது. தேர்தல் முடிந்ததற்கு பிறகு கேபினெட் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டார்கள். நியமிக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு சலசலப்பு நிலவியதாக பாரதிய ஜனதா கட்சி தரப்பில் சொல்லப்பட்டது. ராமர் கோயிலுக்கான ஒரு அறிவிப்பு அறிவிப்பு வந்ததற்கு பிறகு சலசலப்பு வந்த போது modi என்ன செய்தார்? குஜராத்துக்கு சென்று இருந்தார். குஜராத்துக்கு சென்றிருந்து ஒரு நாள் தங்கிவிட்டு தான் பிரச்சனைகளுக்கு முடிவு கண்டதாக சொல்லப்பட்டது. இதுதான் வழக்கமான பாணி. தலைவர்கள் புறப்பட்டு சொந்த ஊருக்கு போய்விடுவார்கள். அந்த வழியில் இவர் புறப்பட்டு போயிருக்கிறார். எனக்கு என்னவோ eknath shinde ஏதோ ஒரு அரசியலை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவதற்கு தயாராகி விட்டாரோ என்கிற ஐயப்பாடுதான் எழுகிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் சொன்ன சரத்பவார் கட்சியினுடைய ஜெயேந்திரா என்கிற சட்டமன்ற உறுப்பினரை சந்தித்து பேசிவிட்டு போயிருக்கிறார். சரத்பவாரினுடைய ரோல் மராட்டிய மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய ரோல். நான் வந்து eknath ஷிண்டேவை குறைத்து மதிப்பிடவில்லை. eknath shinde இடைக்காலத்தில் வந்தவர் தான். அதே நேரத்தில் uddhav தாக்கரேவுக்கு பால் தாக்கரேவுடைய சாயல் தானே தவிர சுயமான அரசியல் முகம் என்று ஒன்று இருக்கிறதா என்று கேட்டால் யதார்த்தமான உண்மையை நாம் பேச வேண்டும். பால் தாக்கரேவினுடைய வாரிசாக அவர் வார்ப்பிக்கப்பட்டவர் தான். அதன் பிறகு அவருடைய எலிஜிபிலிட்டியை வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டாரு. இன்றைக்கு முதலமைச்சரா ஆகியிருக்கிறார். முதலமைச்சருக்கான அந்த தகுதியோடு அவர் அந்த மாநிலத்தினுடைய தலைவராக அடையாளப்படுகிறார். ஆனால் சரத்பவார் ஒரு கிங் மேக்கர் என்று ஆராதிக்கப்பட்டவர். தமிழ்நாட்டில் கலைஞருக்கு நிகரான ஒரு தலைவரை நீங்கள் எப்படி பார்க்க முடியாதோ அதுபோல மராட்டிய மாநிலத்தில் சரத்பவாருக்கு நிகரான ஒரு தலைவரை பார்க்க முடியாது. எப்படிப்பட்ட ராஜதந்திர நடவடிக்கைகளையும் அவர் மேற்கொண்டு விடுவார். அவருக்கு எல்லா தரப்பிலும் எல்லா மட்டத்திலும் எல்லா கட்சியிலும் ஆட்கள் உண்டு என்று சொல்லப்படுவது உண்மைதான். அந்த வகையில் eknath ஷிண்டேவை அவர் ஏதோ இயக்குகிறாரோ என்றுதான் நான் சந்தேகிக்கிறேன். அதனால் தான் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமாக பேச்சுவார்த்தை ஏதோ ஒரு வகையில் நடந்திருக்கிறது. அவர் சொந்த ஊருக்கு போயிருக்கிறார். இனி அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மொத்தத்தில் மராட்டிய மாநில வெற்றி முழுமையான வெற்றியாக பாஜகவுக்கு கிடைக்கவும் இல்லை. மராட்டிய மாநில வெற்றியை வைத்துக் கொண்டு அவர்களால் முழுமையாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றவும் முடியவில்லை என்பதைத்தான். ஒரு வார காலம் ஆயிடுச்சு சார், கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஆகும் போதே. பத்து நாட்கள் ஆகியும் இன்னும் எந்த முடிவும் எடுக்க முடியவில்லையே. வித்தின் the ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் நீங்க வந்து ஸ்வேரிங் செரிமனியை நடத்திவிட முடியும். அப்படித்தான் பாஜக நடத்தி இருக்கிறது. அதிலும் எவ்வளவு ஆவலாக காத்துக்கொண்டே இருந்தீர்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதுவும் வாராது வந்த மாமணி போல வந்த வாய்ப்பாயிற்று. அந்த வாய்ப்பை முழுமையாக அல்லவா அவர்கள் பயன்படுத்த வேண்டும். அந்த வாய்ப்பை கூட பயன்படுத்த முடியாத கையேறு நிலையில் பாஜக இருப்பதாகவே நான் பார்க்கிறேன்.
நீங்க சொல்வதை போல ஒன்றிய அரசுடைய தேர்தல் முடிவு வருகிறது. அப்ப பாஜகவுக்கு பெரும்பான்மை என்பதை கிடைக்கல. அப்படி இருந்தும் நிதிஷ் நாயுடுவை உடனடியாக கூட்டணியில் சேர்த்து ஆட்சி அமைக்கக்கூடிய வேலையில modi அவர்கள் ஈடுபட்டாரு. ஆனா மகாராஷ்டிராவில் ஏறக்குறைய பெரும்பான்மைக்கு தேவையான சீட்டுகளை பெற்றிருக்கிறார்கள். ஐந்து சுயேட்சைகளும் ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. இருந்தும் கூட அவர்களால ஆட்சி அமைக்க முடியவில்லை அப்படின்ற ஒரு காரணமா இருக்கு. நீங்க பேசும்போது ஒரு இடத்துல குறிப்பிட்டீங்க, ஏக்நாத் ஷிண்டேவோட ரோல் bjpக்கு தேவையில்லை, அஜித் பவார் ரெடியாக இருக்கிறார் அப்படின்னீங்க. ஆனா அது ஆர் எஸ் எஸ் ஏற்றுக்கொள்ளுமா? ஆர் எஸ் எஸ் ஐ பொறுத்த வரைக்கும் அவங்க தேர்தல் பிரச்சாரத்துல கடுமையாக உழைத்தாங்க. அப்படி கடுமையாக உழைத்தும் கூட அவர்களுக்கு அந்த வெற்றியை, அந்த ஆட்சி அமைக்க முடியாத சூழல்ல bjp இருப்பதுன்றது ஒரு கோபத்தை வர வைக்கும் அப்படின்றது ஒரு பார்வையாக இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் தேர்தல் பிரச்சாரத்தின் போதே அஜித் பவார் நமக்கு தேவையில்லாத லக்கேஜ், எக்ஸ்ட்ரா லக்கேஜ் அப்படின்றத ஆர் எஸ் எஸ் தலைவர்கள் சொல்லி கொண்டிருந்த வார்த்தை. இப்ப eknath shinde வெளியே அனுப்பிட்டு அஜித் பவாரை சேர்த்தாங்க அப்படின்னா அதை மேலும் ஆர் எஸ் எஸ் கோபத்தை வரவைத்து விடாது. அதனாலதான் இன்னமும் ஏக்நாத் ஷிண்டேவை பிடித்து அவர்கள் கெஞ்சி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறார்களா? எப்படி பார்ப்பது? இந்த கூட்டணி அமைவதை பொறுத்து ஆர் எஸ் எஸ் ஓட முடிவு என்னவா இருக்கும் நீங்க பாக்குறீங்க?
ஆர் எஸ் எஸ்க்கு இப்போது திரிசங்கு நிலைதான். eknath shinde தான் வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் சொல்கிறது. அதனால்தான் ஆர் எஸ் எஸ் வேண்டுகோளை மறுதளிக்க முடியாமல், அதே நேரத்தில் ஆர் எஸ் எஸ் ஐயும் புறந்தள்ளிவிட முடியாமல் amit shah தரப்பு ஏக்நாத் ஷிண்டேவை ஏதாவது ஒரு விதத்தில் அகாமடேட் பண்ணி போகணும்னு ரொம்ப மெனக்கெடுகிறார்கள். அதற்கான வாய்ப்புகள் அமைகிறதா என்று கேட்டால் அமையவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்தான் அடிமடியிலேயே கை வைத்து விட்டாரே. முதலமைச்சர் இல்லை என்று சொன்னால் துணை முதலமைச்சருக்கு உள்துறை அந்தஸ்து இதை கேட்கிறார். அப்போ நம் முன்பே குறிப்பிட்டதை போல இது வந்து அதிகாரத்தை வந்து வைத்துக் கொண்டு வெறுமனே டம்மியாக முதலமைச்சர் பொறுப்பை பாஜகவுக்கு தருவது என்றுதான் பொருள் கொள்ளப்படும். வெறும் முதலமைச்சர் பொறுப்பை மட்டும் வைத்துக் கொண்டு அவர் என்ன செய்வார்? சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை என்று ஒன்றை உருவாக்கி கொள்ளலாம், திட்டங்களை வகுக்கலாம், வேற என்ன செய்து விட முடியும்? உள்துறையை கையில் வைத்திருந்தால் தானே அது பவர்ஃபுல் போர்ட்போலியோவாக இருக்கும். மாநிலத்தினுடைய உட்கட்டமைப்பை கையில் வைக்காமல் ஒரு முதலமைச்சர் இயங்கிட முடியுமா? அதனால் தான் eknath shinde இதை உணர்ந்தே பாஜக தரப்புல டிமாண்ட் செய்கிறார். எனக்கு தெரிய அஜித் பவாரை ஆர் எஸ் எஸ் தரப்பு விரும்பவில்லை தான். ஆனால் அஜித் பவார் கேட்ட இடத்தை கொடுத்து விட்டார்களே, ஆர் எஸ் எஸ்க்கு ஒரு நெருக்கடியை ஒரு வகையில் உளவியல் ரீதியாக கொடுப்பதற்கு amit shah தரப்பும் modi தரப்பும் தயாராகி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். பாருங்க, அஜித் பவார் நாங்க வேண்டும்னு நினைக்கிறோம், அஜித் பவார் நாங்க சொன்னோன்னு ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு அவர்கள் வந்து ஆர் எஸ் எஸ் தரப்புல ஒரு முகத்தை காட்டுவதற்கு முயற்சிக்கிறார்கள். ஆனா அதுல நீங்க ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியது என்னன்னா, அவர் கேட்ட நிதித்துறையை நீங்க கொடுத்துட்டீங்க, அதனால அவர் ஒத்துக்கொண்டார்.
நிதித்துறையை தருவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறீர்கள். ஒப்புக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அஜித் பவாரும் முரண்படுவார். இப்போ பாஜகவுக்கு ஆர் எஸ் எஸ்க்கு சொல்லப்பட வேண்டிய செய்தி ஒன்று இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் தான் இந்த வெற்றியினுடைய சூத்திரதாரி. உண்மை என்னன்னா சார், நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வியை தழுவியதற்கு பிறகு சட்டமன்ற தேர்தலில் எப்படி எவ்வளவு பெரிய வெற்றி சாத்தியமாயிற்று? நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. நம்மளே ஏற்கனவே opinion tamil வாயிலாகவே பேசியிருக்கிறோம். ஏறக்குறைய சட்டமன்ற தொகுதிகளை ஒப்பிட்டு பார்க்கிற போது முப்பது இடங்கள் நாடாளுமன்ற தொகுதி என்று சொன்னால் நூத்தி எண்பத்தி ஐந்து இடங்கள் சட்டமன்ற இடங்கள். அந்த நூத்தி எண்பத்தி ஐந்து இடங்களை இப்போது இந்த கூட்டணி இழந்திருக்கிறது. அதுதான் யதார்த்தமான உண்மை. என்ன காரணம்? அறுபத்தி இரண்டு அமைப்புகள், கிளை அமைப்புகள், ஆர் எஸ் எஸ் கிளை அமைப்புகள் முழுமையாக தேர்தல் பணியாற்றி இருக்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் இதை ஒரு செயல் திட்டமாகவே எடுத்துக்கொண்டு ரெண்டு அஜெண்டா இருந்தது. நாம் ஏற்கனவே பேசினாலும் இதை மீண்டும் ஒரு முறை பேசியாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஒன்று, நூற்றாண்டு விழாவுக்கு முன்பாக ஒரு அதிகார மையத்தை மராட்டிய மாநிலத்தில் பாஜக தான், அதிலும் ஆர் எஸ் எஸ் ஆட்கள் தான் இட்டு நிரப்ப வேண்டும். Purely R S S product sir Devendra Fadnavis. அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே கிடையாது. ஆர் எஸ் எஸ் குட் புக்ல ஃபர்ஸ்ட் மூன்று பேரை நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா அதில் ஒரு இடம் தேவேந்திர பட்னாவிஸ்க்கு உண்டு. அதனால் தேவேந்திர fadnavis அதிகாரத்தில் இருக்கும்போதுதான் இந்த ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா நடக்க வேண்டும் என்பது ஆர் எஸ் எஸ் செயல் திட்டங்களில் ஒன்று. அதை செய்து காட்டினார்கள். இப்போது அதிகாரம் அவர் கைக்கு அப்படியே வந்து சேர்கிறதா என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. ஆனால் அதே நேரத்தில் இதுல இன்னொரு பிரச்சனை என்ன இருக்கிறது என்று கேட்டால், வெற்றிக்கு பாடுபட்ட ஆர் எஸ் எஸ் அதிகார மையத்தை கட்டமைப்பதற்கு தயாராக இருக்கிறதா? அந்த இடம் ஆர் எஸ் எஸ் கையில் இருக்கிறதா? இல்லையே. அந்த இடம் amit shah வினுடைய கையிலும் modi யினுடைய கையிலும் இருப்பதாகத்தானே பொருள் கொள்ளப்படுகிறது. தேசிய தலைவர் கை கூட இங்கே இல்லையே. தேசிய தலைவரை சந்தித்ததாக கூட எங்கேயும் பேச்சு இல்லையே. பாரதிய ஜனதா கட்சி தரப்புல உட்கட்சிக்குள் விவகாரங்கள் சூடுபிடிக்க தொடங்கி இருக்குல்ல சார் மராட்டிய மாநிலத்துல. உடனடியாக தேசிய தலைவர் ஒரு அப்சர்வரை போட்டிருக்கணும்ல. அந்த அப்சர்வர் என்ன பண்றாரு? அவருடைய குரல் எங்கே ஒலிக்கிறது? அவர் எங்கே பேசுகிறார்? சமாதான பேச்சுவார்த்தைகள் நடத்துகிறதா? இல்லையே. அப்போ தேசிய தலைவர் தரப்பிலிருந்தும் எந்த செய்தியும் இல்லை. பாஜக அகில இந்திய தலைவர் தரப்பிலிருந்தும் எந்த செய்தியும் இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகார மையம் நாங்கள் தான் என்று அவர்கள் மாறு தட்டுவது உண்மையாகவே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை அந்த மீட்டிங்கை நீங்க amit shah தலைமையில தானே நடத்தி இருக்கிறீங்க. அப்ப ஆர் எஸ் எஸ்க்கு ஒரு செய்தி அவர்கள் சொல்லாமல் தானே சொல்கிறார்கள். நீங்கள் என்ன மாறுதல் செய்ய முயற்சித்தாலும், வெற்றியை நீங்கள் ஈட்டி தந்தாலும் அட்லாஸ்ட் பால் எங்க கோர்ட்ல தான் வந்து நிக்கணும். அதுதான் அவர்கள் சொல்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் நீங்கள் சொன்னதை போல ஏக்நாத் ஷிண்டேவை ஏற்றுக்கொண்டு ஆர் எஸ் எஸ் தரப்பு ஏக்நாத் ஷிண்டேவையும் உள்ளடக்கி நகர்த்துகிறது. ஆனால் eknath shinde பாஜகவோடு முரண்படுகிறார், ஆர் எஸ் எஸ் ஓடு இணக்கமாக இருக்கிறாரா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் ஆர் எஸ் எஸ் ஏக்நாத் ஷிண்டேவை விரும்புகிறது. ஆனால் அஜித் பவாரை விரும்பவில்லை. ஆனால் அஜித் பவார் தேசிய தலைமையோடு மிகச்சரியான அணுகுமுறையை கையில் எடுத்து amit shah modi யினுடைய ஆளாகவே மாறிவிட்டார். அவர்களுக்கு இந்த கீ பாயிண்ட் தேவைப்படுகிறது. ஆர் எஸ் எஸ்க்கு ஏக்நாத் ஷிண்டேவினுடைய முகம் தேவைப்படுகிறது. இப்போது இந்த வெற்றிக்கு பின்னாலேயே ஒரு தரப்பு அஜித் பவாரையும் இன்னொரு தரப்பு இன்னொரு தரப்பு ஏக்நாத் ஷிண்டேவையும் கையில் வைத்துக் கொண்டு ஒரு பொம்மலாட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க, ஏக்நாத் ஷிண்டேவுடைய அந்த கட்சியிலேயே இரண்டு தரப்பு இருக்கு. ஒண்ணு வந்து நம்ம கம்மியா சீட் வாங்கியிருக்கோம், நம்ம வந்து துணை முதலமைச்சர் எடுத்துக்கிருவோம் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தனியா போவோம், நம்ம எதற்கு இவங்கள்ட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்றீங்க. அப்ப இந்த பிளவு என்பது கட்சியில் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து விடாதா? bjp தனக்குரிய பாணியில இந்த கட்சியை உடைத்து ஆதரவாளர்களை தன் பக்கம் எடுத்துக்கொண்டு தனி குழுவாக செயல்படுத்தி விட்டு மறுபடியும் இன்னொரு ஏக்நாத் ஷிண்டேவை உருவாக்கி விடுவார்களா அப்படின்ற ஒரு அச்சமுமே இப்ப நிலவிக்கிட்டு இருக்குல்ல. அப்படியான அரசியல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல eknath shinde bjp பக்கமே போயிருவாரா? இல்ல இந்தியா கூட்டணி பக்கம் தாவுவதற்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஒரு பக்கம் இந்தியா கூட்டணியில வந்து uddhav தாக்கரேவுடைய கட்சியினருமே நம்ம ஏன் இந்தியா கூட்டணியில இருக்கிறோம், நம்ம தனித்து செயல்படுவோம், தனியா நிற்போம் அப்படின்ற குரல்களும் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்போ வெளியே வந்து இருவரும் ஒன்றாவதற்கு வாய்ப்பு இருக்கா? அரசியல் சூழல் எப்படி மாறும்? டிசம்பர் ஐந்தாம் தேதிக்குள்ள ஒரு முதலமைச்சரை நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லி பாஜக சொல்லியிருக்கிறது. இதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கா? எப்படி மாறும்னு பாக்குறேன்.
டிசம்பர் ஐந்தாம் தேதிக்குள் அறிவிப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஆனால் ஊர்ஜிதமாக அறிவிக்கப்படுமா என்பதெல்லாம் தெரியாது. எனக்கு தெரிய இந்த நொடி பொழுது வரை, நாம் பேசிக் கொண்டிருக்கிற இன்றைய நாள் வரை அவர்களால் ஒருமித்த கருத்தோடு ஒரு முடிவை எட்ட முடியவில்லை. இதுல இன்னொரு பிரச்சனையும் இருக்கிறது. தேவேந்திர fadnavis முதலமைச்சர் ஆகக்கூடாது என்று amit shah நினைக்கிறார். அவருடைய கரங்களுக்கு அதிகாரம் போய்விடக் கூடாது என்றும் அவர் நினைக்கிறார். அதற்கு காரணம் ஆர் எஸ் எஸ் அதி தீவிரமான போக்கு அவர்களை எரிச்சல் ஊட்டச் செய்கிறது. அவர்களுக்கு ஒரு எரிச்சலை உருவாக்கி இருக்கிறது. நாம் அதிகார மையம், ஆர் எஸ் எஸ் சொன்னதைத்தான் செய்திருக்கிறோம், ஆர் எஸ் எஸ் ஓடு தான் நாமும் இருக்கிறோம். ஆனா நம்மை தாண்டி ஒருவரை கையில் எடுத்துக்கொண்டு ஏதோ மராட்டிய மாநிலம்தான் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மையப்புள்ளி என்பதை போல, ஒட்டுமொத்த அதிகார குவியலும் மராட்டிய மாநிலத்தில் தான் இருக்கிறது என்பதை போல இவர்கள் ஒரு கட்டமைப்பை உருவாக்க முனைகிறார்கள் என்கிற அந்த ஒரு வித அரசியல் ஒவ்வாமை இருக்கிறது அல்லவா, அது அமித்ஷாவிடத்திலும் இருக்கிறது, modi இடத்திலும் இருக்கிறது. நாக்பூர் வேண்டுமானால் ஆர் எஸ் எஸ் தலைமையிடமாக இருக்கலாம், இந்தியாவினுடைய தலைமையிடம் டெல்லி தான். டெல்லியினுடைய அதிகாரம் எங்கள் கையில் தான் இருக்கிறது. நீங்கள் நினைத்ததை போல ஆட்டிவித்துக் கொண்டிருப்பதற்கு கட்சியை நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் இப்படி வழிநடத்தி வரவில்லை என்கிற அந்த ஒரு கோபமான முகம் அவர்களிடத்திலே வெளிப்படுகிறது. அதனுடைய பின்னணியில் தான் இவர்களால் முதலமைச்சரை உறுதியாக அறிவிக்க முடியாத ஒரு சூழல் நிரம்புகிறது. ஐந்தாம் தேதிக்குள் இந்த முடிவு எட்டப்படுமா என்று கேட்டால் அதற்கு விடை யாரிடமும் இல்லை, பாரதிய ஜனதா தரப்பிடமும் இல்லை. ஆனால் eknath shinde தரப்பிலிருந்து ஒரு பிரிவு பிரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? நூறு விழுக்காடு இருக்கிறது. பாஜக வழக்கமாக செய்கிற பாணிதானே. யாரை விட்டு வைத்தார்கள்? பாஜகக்குள்ளேயே பிரிவுகளை உருவாக்குகிறவர்கள், எல்லா கட்சியிலும் பிரிவுகளை உருவாக்குகிறவர்கள், கொள்ளைப்புற வழியாக ஆட்களை விலை பேசி வாங்குகிறவர்கள். ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும் என்று சொன்னால் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு அவர் முயற்சிக்க வேண்டும். தமிழ்நாட்டுல செந்தில் பாலாஜி வழக்கு குறித்து நாம நிறைய பேசியிருக்கோம். செந்தில் பாலாஜி ஒரே ஒரு கண்ணசைவு பாரதிய ஜனதாவுக்கு காட்டி இருந்தால் பிரச்சனையே முடிவுக்கு வந்திருக்கும். அதிகார மையத்தில் இருப்பவர் தான் முதலமைச்சர். முதலமைச்சருக்கு ஒரு நெருக்கடியை கண்டிப்பாக கொடுத்திருக்க முடியும். அதை மிகப்பெரிய செய்தியாக மாற்றி இருக்க முடியும். அதன் மூலமாக ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்க முடியும். ஆனால் செந்தில் பாலாஜி ஒத்து வரவில்லையே. செந்தில் பாலாஜி ஒத்து வந்தாலும் அதையும் எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருக்கிறேன் என்றுதானே முதலமைச்சர் பிரகடனம் செய்து நின்றார் களத்தில். அப்படி ஒரு பிரகடனம் செய்துவிட்டு நிற்கிற துணிச்சல் திராணி ஏக்நாத் ஷிண்டேவுக்கு இருக்குமா? நிச்சயமாக இருக்காது. காரணம், ஏக்நாத் ஷிண்டேவெல்லாம் இடைச்சொற்களாக வந்தவர் தான். இந்த இடைச்சொற்களை எடுத்துவிட்டு இன்னொரு இடைச்சொற்களை சொருகுவதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு நேரம் எடுத்து விடுமா என்ன? இந்த இரு தரப்பு முரண்பட்ட கருத்துகளோடு வெளிப்படுகிறார்களே, இதையே ஒரு சுமூகமான கருத்தாக ஏற்படுத்தி ஒற்றை கருத்தை ஏற்படுத்துவதற்கு ஏக்நாத் ஷிண்டேவால் முடிந்ததா? முற்றுப்புள்ளி வைக்க முடிந்ததா? இல்லையே. உங்க கட்சி தானே சார், நீங்க தானே சார் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆக்கினீர்கள். இதுல ரொம்ப முக்கியமா ஒரே ஒரு செய்தியை மட்டும் பேசி நிறைவு செய்ய வேண்டியிருக்கிறது. என்ன காரணம் என்று கேட்டால், பாஜகவில் சீட்டு கிடைக்காதவர்களை எல்லாம் அழைத்து வந்து சீட்டு கொடுத்ததினுடைய விளைவுதான் உங்களுடைய தலைமைக்கு கட்டுப்படுவதற்கு யாரும் தயாராக இல்லை. eknath shinde தலைவர் அல்ல, amit shah modi தான் அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தலைவர். இயல்பாக பாஜகவுக்கு தாவி விடுவார்கள். இயல்பாக சிவசேனாவில் இன்னொரு புதிய சிவசேனாவை உருவாக்குவார்கள். காரணம் என்ன? eknath shinde தான் காரணம். அவருடைய தலைமை பண்புக்கு அழகில்லாத ஒரு செயலை அவர் செய்தார். உன்னோடு கட்சியில் இருந்தவரை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குவதற்கு முயற்சிக்காமல், வெற்றியோ தோல்வியோ அவர்களை கையில் வைத்துக் கொண்டு அரசியல் செய்யாமல், பாஜகவில் சீட்டு கிடைக்காமல் வந்தவர்கள் எல்லாம் பாஜக ஆட்களை அனுப்பி அவர்களுக்கு சீட்டு கொடுக்க வைத்தது eknath shinde தரப்பிலிருந்து. அதை செய்து முடித்தார் eknath shinde. அதற்கான பலனை இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்.
இந்தியாவுடைய இரண்டாவது பெரிய மாநிலம், இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் ஒரு மெகா வெற்றியை பெற்றும் இதுவரைக்கும் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. இத்தனைக்கும் சிஎம் ஆக இருந்தவர் சிஎம் பதவியிலிருந்து இறங்கிவிட்டார். பாஜக தன்னுடைய சிஎம் வேட்பாளரை கூட அறிவிக்க முடியாத சூழல் இருக்கு. கூட்டணி கட்சிகளும் அரவணைக்க முடியாத சூழல் இருக்கு. eknath shinde சொந்த ஊருக்கு கிளம்பி போயிருக்கிறார். முக்கியமான நேரத்துல, முக்கியமான கட்டத்துல. சொந்த ஊருக்கு போகும்போது அவராக போயிருந்தால் கூட தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய அதிருப்தியோ அல்லது கூட்டணி பேரத்தோ பேசுவதற்கு சொந்த ஊர் போகிறார் என்று நினைக்கலாம். ஆனால் போகும்போதே சரத்பவார் ஆளையும் சந்தித்து விட்டு போவது என்பது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக தற்போது மாறி இருக்கிறது. அரசியல் கூட்டணி கணக்குகள் எப்படி மாறப்போகிறது அப்படின்றத நிறைய தகவல் தரவுகளோட நம்ம நேயர்களுக்கு எடுத்துக்கொண்டீங்க. நிகழ்ச்சி கலந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.